வணக்கம், நான் வழக்கறிஞர் தினேஷ் பாபு பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்துருக்காங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இது போன்ற நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கே வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பீகாரை வந்து சில பேர் வந்து ட்ரோல் பண்ணிக்கிருப்பாங்க எல்லாத்துலேயும். சமூக நீதி தமிழ்நாடுன்னு சொல்லி பேசியிருக்கோம். நம்ம சமூக நீதி பேசியிருக்க இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பீகாரில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி பீகார் அரசு வந்து சாதிச்சிருக்கு. அதேமாரி பூர்ண மதுவிலக்கையும் பீகாரில் அமல்படுத்தி சாதிச்சிருக்காங்க. நம்மளால கல்வி அறிவு, நம்மளை விட கல்வி அறிவுலையும் வறுமையிலையும் வேலை வாய்ப்புலையும் ரொம்ப பின்தங்கி இருக்க மாநிலத்தை சிலைய முடியறத நம்ம தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைந்த படித்தவர்கள் அதிகமாக இருக்க மாநிலம், வளர்ச்சி அடைந்த மாநிலம், சமூக நீதி பேசுகிற இந்த மாநிலத்தை நம்மளால் அமல்படுத்த முடியாதா? இத்தனாயிரம் கோடி இந்த ஆண்டு வருமானம், தீபாவளிக்கு இத்தனை கோடி வருமானம், விழுப்புரத்தை மதுரையை தாண்டிருச்சு, மதுரையை விழுப்புரம் தடவை பீர் பாட்டில் விற்பனையிலே தாண்டிருச்சுன்னு சொல்லி செய்திகள் வர பார்த்துருப்போம். அவங்க பொருளாதார ரீதியாக மட்டும் தான் பார்த்துக்கிருக்காங்க, இத்தனாயிரம் கோடி வருதுன்ட்டு. ஆனால் இதே அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இந்த மது குடிச்சிட்டு மற்றவங்க மேலே விபத்து ஏற்படுத்தி இறந்தவங்க எத்தனை பேர், திரும்ப மது குடிச்சிட்டு இவங்க போய் எத்தனை பேர் இறந்துருக்காங்க. சாலை விபத்துல தமிழ்நாடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக சாலை விபத்து நடந்துக்கிருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா சுகாதாரம், பொது சுகாதாரத்துக்கு நம்ம எவ்வளோ கோடி செலவழிச்சுருக்கோம். அந்த செலவழிச்சும் போது இந்த குடியினால எவ்வளோ பேரோட கல்லீரல் பாதிக்கப்பட்டு அவரோட உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் இறக்குறாங்க, அவங்களுக்கு திரும்ப என்ன எவ்வளோ நிவாரணம் கொடுக்குறோம். அதே சமயத்தில் இவங்கனால மற்றவங்கனால பாதிப்பு அடைஞ்சு அவங்கனால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம தமிழ் இந்த வருமானம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மதுவை நம்ம மூடிட்டோம்னா கள்ளச்சாராயம் பெருகிறோன்றீங்க. இப்போ அடிக்கடி கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனை பேர் இறக்குறாங்கன்றாங்க. அப்போ நம்ம என்ன நடவடிக்கை எடுத்துக்கிருக்கோம்? தமிழ்நாடு அரசு துரிதமாக கள்ளச்சாராயம் காய்ச்சவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி படிப்படியாக மது விலக்கு தமிழ்நாட்டில் அமல்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.